சார், அப்படியே இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு தைரியத்தையும் வைராகியத்தையும் கொடுக்கக்கூடிய தசை என்ன தசை சார்?
தைரிய வைராக்கியம் எல்லா திசையும் தயாக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். அதுல சின்ன வயசுல அந்த செவ்வாய் திசை வந்துருங்க. நம்ம சொல்றோம் சந்திரமகா திசையை ஒரு 5 வருஷமா மத்தியமா வச்சு பேசும்போதே அந்த இளமை பருவத்துல ரொம்ப குழந்தைத்தனத்துல அந்த செவ்வாய் திசை வருது. இதே சந்திர திசை முழுமையா ஒரு 7 வருஷம் 10 வருஷம் 10 வருஷம் முழுமையான திசையில ஒரு 8 9 இவர்கள் சந்தித்திருந்தா கூட ஒரு 17 வயது வரை செவ்வாய் திசை நடக்கும். இந்த ஓடுற பாம்பை பிடிக்கிற வயசியா அப்படின்றது ரோகிணியினுடைய ஒரு சுபாவம். இந்த செவ்வாய் திசை நடக்கும்போது இந்த அமைதியான ஸ்திர புத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ரிஷப ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ராசிக்கு 7 12 குடையவராக வர்றார். இது லக்னத்தினுடைய அமைப்பை பொறுத்து தான் பலன்களை நம்ம முக்கியமா எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது தன்னுடைய தைரியத்தை, தனக்கு தேவையான விஷயங்களை ரொம்ப போராடி சண்டை போட்டு உரிமை எடுத்து எனக்கு வேணும்யா அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு, அது விளையாட்டா இருக்கலாம், ஒரு சிலம்ப பயிற்சியா இருக்கலாம், கராத்தாவா இருக்கலாம், என்ன என்ன ஒரு அந்த போர் வீர தீர செயல்கள் இருக்குதோ அது அத்துணையும் ரொம்ப நளினமா ரொம்ப அழகா கத்துக்கிடுவாங்க. அதுல ரிஷபம் ரோகிணி அந்த சுக்கிரனுடைய அம்சம், அது ராசி இருக்கக்கூடிய வீடு வந்து சுக்கிரனுடைய வீடு, சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு வீடு. ஆக இது ரெண்டும் சேரும்போது நாங்கள் சுக்கிரனை வந்து என்ன சொல்றோம், கலைகளினுடைய ஒரு நாயகன், ஹீரோ அப்படின்னு சொல்றோம். இந்த சுக்கிரன் இருக்கும் பொழுது சுக்கிரன் உங்களுக்குள்ள இறங்கிட்டா உங்களுக்குள்ள ஆர்ட் தானா வந்துடும். சுக்கிரன் உங்களை பார்க்க ஆரம்பிச்சா உங்கள்கிட்ட நடனம் தானா வந்துடும். சுக்கிரன் உங்களை பார்க்க ஆரம்பிச்சா அழகு தானா வந்துடும். சுக்கிரன் உங்களை கவனிக்க ஆரம்பிச்சா ஐஸ்வர்யம் தானா வந்துடும். சுக்கிரன் உங்களை பார்க்க ஆரம்பிச்சா எல்லா ஜனவசியமும் உங்களிடம் தானா வந்துடும். ஆக ரிஷபம் ரோகிணிக்கு ஐஸ்வர்யமும் தனவசியமும் தானா வருவதற்கு காரணமே சந்திரன் அந்த வீட்டுல போய் உச்சம் பெறதுனால.